வணக்கம் சாதனையாளர்களே, உங்கள் யாவருக்கும் வேலூர் TNPSC பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற குரூப் 2 தேர்விலே நீங்கள் அதிக மதிப்பெண்களை பெற்று வேலை வாய்ப்பை பெற எமது பயிற்சி மையத்தின் சார்பாக உங்கள் யாவருக்கும் வாழ்த்துகிறேன். கடந்த குரூப் 4 தேர்விலே தமிழ் வினாக்கள் கடினமாக இருந்தது என்று ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்கள். அது எல்லாரும் அறிந்ததே. தமிழை பொறுத்தவரை இலக்கணத்தை அடிப்படையிலிருந்து புரிந்து கொண்டு படித்தால் எல்லா வினாக்களும் உங்களுக்கு எளிமையாக இருக்கும். எனவே இப்பயிற்சி மையத்தின் மூலமாக இலவசமாக உங்களுக்கு இலக்கணம் மற்றும் இலக்கியங்களை இந்த யூடியூப் வாயிலாக உங்களுக்கு வீடியோவாக தொடர்ந்து நாங்கள் போட இருக்கிறோம். எனவே நீங்கள் தொடர்ந்து இந்த பயிற்சி மையத்தினுடைய VELLORE TNPSC சென்டரினுடைய யூடியூபை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து வரக்கூடிய தமிழ் இலக்கணத்தை தெளிவுற கற்கும்படியாய் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பாடத்திட்டத்தின்படி இருக்கிற அந்த இலக்கண பகுதியை மட்டும் படித்தால் சரியான வினாக்களுக்கு நீங்கள் விடையளிக்க முடியாது. இலக்கணத்தினுடைய அடிப்படையிலிருந்து முழுமையாக புரிந்து கொண்டு படித்தால் மட்டுமே நீங்கள் அதற்கு சரியான விடையை அளிக்க முடியும். எனவே இலக்கணத்தினுடைய ஆழத்தையும் அகலத்தையும் TNPSCக்கு ஏற்றாற் போல நாம் எளிமையாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோ முடியும் வரை நீங்கள் பார்க்கும்படியாய் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். இலக்கணம், தமிழ் இலக்கணத்தை நம்ம இப்போ பார்க்க போறோம். இலக்கணம், முதலாவது இலக்கணம் என்றால் என்ன? இலக்கணம் என்றால் என்ன? நம்மளுடைய பொது புத்தகத்தில் இருக்கு, பழைய புத்தகத்தில் இருக்கு. ஒரு மொழியை பேசவும் எழுதவும் செய்த வரையறைகளை இலக்கணம். ஒரு மொழியை பேசவும் எழுதவும் செய்த வரையறைகளை இலக்கணம். சரி, அப்போ இலக்கணம் எதற்கு தேவை? மொழியை தெளிவுற பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம். அதுக்குதான் இலக்கணம் தேவை. இலக்கணம் இல்லைன்னா ஒரு மொழியை நம்ம தெளிவுற பேச முடியாது, பிழையா பேசுவோம். எழுத்து பிழை வரலாம், காலப்பிழை வரலாம், சொற்பிழை வரலாம், திணைப்பிழை வரலாம். இவை எல்லாமே பிழையின்றி பேசுவதற்கு இலக்கணம் தேவை. சரி, அப்ப இலக்கணம் ஒரு மொழியில் இருக்கிறன்னா அந்த மொழியினுடைய சிறப்புகளை அறிய முடியும். புத்தகத்துல இருக்கு. அப்போ நம்மளுடைய தமிழ் மொழி, நம்ம இன்னும் சொல்ல போனா செம்மொழி என்று நம்ம ஒரு அந்தஸ்தை பெற்றிருக்கிறோம் அல்லவா? அப்போ தமிழ் மொழி சிறப்புடையதா இருப்பதற்கு ஒரு காரணமே அதனுடைய இலக்கண இலக்கியங்கள். இது எல்லா புலவர்களும் சொல்லியிருப்பார்கள், தமிழ் அறிஞர்களும் சொல்லியிருப்பார்கள். அப்போ ஒரு மொழியின் சிறப்புகளை அறிய உதவுவது கண்டிப்பாக இலக்கணமே. இது முக்கியமானது. ஏனென்றால் இது 3 கூற்றுகளில் பொருந்தாது இதுன்னு கூட நம்ம கிட்ட கேட்கலாம். அதனால இது வராது என்ற ஒரு நினைப்புல இருந்துடாதீங்க. கண்டிப்பாக வினாவாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது, தமிழ் இலக்கணத்துல நாம் பேசும் மொழியையும் எழுதும் மொழியும் முறையாக புரிந்து கொள்ள இலக்கணம் தேவை. முறையாக.
முறையாக புரிந்து கொள்ள என்ன தேவை? இலக்கணம் தேவை அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்போ இந்த இலக்கணத்தினுடைய இலக்கணம்னா என்னன்னு பார்த்துட்டோம், இலக்கணம் எதற்காக தேவை என்பதையும் பார்த்துட்டோம். அடுத்தது மொழி என்றால் என்ன, அது குறித்து பார்த்தோம்னா சரியா இருக்கும். மொழி என்றால் என்ன? மனிதனை விலங்கிலிருந்து வேறுபடுத்துவது மொழி. ஒரு மனிதனை விலங்கிலிருந்து வேறுபடுத்துவது மொழி. ஏன்னா நமக்கு தான் மொழி இருக்குது, மனிதர்களுக்கு தான் மொழி இருக்குது, வெவ்வேறு விதமான மொழிகளை பேசுகிறோம். அப்போ விலங்கிலிருந்து வேறுபடுத்துவது மொழி. அடுத்தது உலக மக்களின் இணைப்பு கருவியாக இருப்பது மொழி. உலக மக்களின் இணைப்பு கருவியாக இருப்பதும் மொழிதான். அப்போ மொழின்னா ஏற்கனவே ஒரு தடவை இந்த வினாக்களை கேட்டிருப்பாங்க. லாங்குவேஜ் வந்து கம்யூனிகேஷனுக்காக நம்ம பயன்படுத்துறோம். ஆமாம், உலக மக்களோடு நம்ம தொடர்பு கொள்வதற்கு ஒரு கருவியாக அமைவது மொழிதான். சரி, அடுத்தது தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். ஒன்று எழுத்திலக்கணம், இன்னொன்று சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இதிலிருந்து ஒரு வினாக்களா வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. தமிழின் ஐந்தாவது இலக்கணம் எதுன்னு கேட்பாங்க. ஐந்தாவது இலக்கணம் கேட்டால் அது அணி இலக்கணம். தமிழில் முதலாவதாக இருக்கிற இலக்கணம் எதுன்னு கேட்டால் எழுத்திலக்கணம். அதை குறித்து நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நன்றாக நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு இதை படித்தால் எளிமையா இருக்கும். இது ரொம்ப எளிமையானதுதான். நாம் கொஞ்சம் போக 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 ஒவ்வொன்றையும் பிரித்து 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 படிக்க போகிறோம். இதை புரிந்து கொண்டாலே தமிழ் இலக்கணத்தை நீங்கள் எளிமையாக கண்டிப்பாக படிப்பீர்கள். அடுத்தது இப்போ எழுத்து என்றால் என்ன? இப்போ எழுத்து இலக்கணத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம். அதுல எழுத்து என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. எழுத்து என்றால் என்ன? ஒலி வடிவாக எழுதப்படுவதும் வரி வடிவாக ஒலி வடிவாக எழுப்பப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. பாருங்க எவ்வளவு அழகா நம்மளுக்கு எழுத்துக்கு இலக்கணம் சொல்லக்கூடிய ஒரு மொழி தமிழ் மொழிதான். ஒலி வடிவாக எழுப்பப்படுவது, வரி வடிவாக எழுதப்படுவது. இப்போ அ அப்படின்னு சொல்றோம்னா அது ஒலி வடிவம். இந்த ஆவை நம்மளுடைய கரும்பலகையில் எழுதினால் அது ஒரு வரி வடிவம். அதனால ஒலி வடிவாக எழுப்பப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் எழுத்து. எல்லா எழுத்திற்கும் அடிப்படையானது ஒலி. இப்போ ஒரு எழுத்து நீ உச்சரிக்கணும்னா அது ஒலி. அந்த ஒலி அணுக்கள் வெளிப்படுவதால் தான் நம்ம என்ன பண்றோம், ஒரு எழுத்தை உச்சரிக்கிறோம். சரி, ஓகே. அடுத்தது எழுத்துக்களின் வகைகள். பாருங்க, எழுத்துக்களினுடைய வகைகள். தமிழ் இலக்கணத்துல எழுத்துக்களினுடைய வகைகளை கேட்கறாங்க. எழுத்து 2 வகைப்படும். ஒன்று முதலெழுத்து, இன்னொன்று சார்பெழுத்து. ஒன்று முதலெழுத்து, இன்னொன்று சார்பெழுத்து. இதை நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. ஏன்னா எழுத்து, தமிழ் எழுத்துக்கள் 2 தான் வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பெழுத்து. அடுத்தது இங்க பாருங்க, முதல் எழுத்து எதெல்லாம் முதல் எழுத்து? உயிரெழுத்துக்கள் 12 மெய்யெழுத்துக்கள் 18 ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள். நல்லா கவனிங்க, உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, இது இரண்டும் சேர்ந்த 30 எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள் ஆகும். சரி, அப்போ இந்த முதல் எழுத்துக்கள் எதற்காக இது முதல் எழுத்துன்னு சொல்றோம்? இந்த முதல் எழுத்துக்களை வைத்துதான் பிற எழுத்துக்கள் தோன்றுகிறது. எனவேதான் இது முதல் எழுத்துக்கள். நம்ம வீட்டுல அப்பா அம்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இவர்கள் தான் முதன்மையானவர்கள். இவர்களை தொடர்ந்து பிள்ளைகள் பேர பிள்ளைகள் வருவாங்க இல்லையா, அது போலதான் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் முதல் எழுத்துக்கள். இவர்களை தொடர்ந்துதான் உயிர்மெய் எழுத்துக்கள் வரும். அதனால்தான் பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாய் அமைவதால் இவை முதல் எழுத்துக்கள் என்று சொல்லுகிறோம். அடுத்தது சார்பெழுத்துக்கள் தோன்றுவதற்கு முதற் காரணமாய் அமைவதால், அதாவது பிற எழுத்துக்கள் இங்க மேல சொல்லிட்டோம், அந்த பிற எழுத்துக்கள் எதிரான சார்பு எழுத்துக்கள் இவை தோன்றுவதற்கு முதற் காரணமாய் அமைவதால் இவை முதல் எழுத்துக்கள் எனப்படும். பாத்தீங்களா, முதல் எழுத்துக்கள் எது? 30. எது எதெல்லாம் சேர்ந்தது முதல் எழுத்து? உயிர் 12, மெய் 18, இவை இரண்டும் சேர்ந்தது முதல் எழுத்து. ஏன் இதை முதல் எழுத்துன்னு சொல்றோம்? பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு, அதாவது சார்பு எழுத்துக்கள் தோன்றுவதற்கு முதற் காரணமாய் அமைகிறது. இப்போ உயிர் எழுத்துக்களை பார்க்க போறோம். சார் உயிர் எழுத்துக்கள் எங்களுக்கு தெரியும் சார் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டே வந்தால் நீங்கள் உயிர் எழுத்துக்களை கூட முழுமையாக புரிந்து கொண்டிருக்க மாட்டீர்கள். அந்த அளவுக்கு உயிர் எழுத்துக்கள்ல அதிகமான விஷயங்கள் இருக்கிறது. இங்க கவனிங்க, உயிர் எழுத்துக்கள். இப்போ ஆ முதல் அவ்வரை உள்ள 12 எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள், இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த உயிருக்கு முதன்மையானது காற்று அப்படின்றாங்க. ஏன் நம்ம உயிருக்கு முதன்மையானது காற்று? காற்று இல்லைன்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, சுவாசிக்க முடியாது. அதே போல உயிரெழுத்துக்கும் முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. கவனிங்க, உயிரெழுத்துக்கள் எப்படி பிறக்கிறது? காற்று வெளிப்படும் போது. நீ எல்லா எழுத்துக்களும் நீங்க ஏ அப்படின்னு சொன்னா கூட காற்று வெளியே தான் வரும். உயிரெழுத்துக்கள் எல்லாமே காற்று வெளிப்படுவதால் பிறக்கிறது. அதே போல உயிரெழுத்துக்களும் கூடிய முயற்சி எப்படின்னா, வாய் திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் ஆ முதல் அவ்வரை உள்ள 12 உயிரெழுத்துக்களும் பிறக்கிறது. பாத்தீங்களா? முயற்சினா என்னது? நம்ம அப்படியே முயற்சி செஞ்சு பேசுறோம் இல்லையா? வாயை திறக்கிறோம், ஆ ஆ, உதடுகளை விரித்தல் இ ஈ, உதடுகளை குவித்தல் உ ஊ, இந்த செயல்பாடுகளால் தான் உயிரெழுத்துக்கள் பிறக்கிறது. அப்ப பாருங்க, உயிரெழுத்து காற்று வெளிப்படுவதால் பிறக்கிறது. உயிரெழுத்துக்கள் 3 செயல்முறை. ஒன்று வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல். இந்த உயிரெழுத்துக்கள்ல குறில் எழுத்துக்கள் 5. ஏண்டான்னா இது குறுகி ஒலிக்கிறது. குறுகி ஒலிக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு குறில் எழுத்துக்கள். இந்த உயிர் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் 7. ஏன்னால் இது நீண்டு ஒலிப்பதால் இவை நெடில் எழுத்துக்கள். குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை என்று சொல்லுவார்கள். நெடில் எழுத்துக்களுக்கு 2 மாத்திரை என்று சொல்வார்கள். நம்ம மாத்திரையை குறித்து கூட பின்பாக நாம பார்க்க போகிறோம். அப்போ இது உங்களுக்கு எளிமையாக புரிந்து இருக்கும். சரி, அடுத்தது நாம பாருங்களேன், ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கான கால அளவு உண்டுன்றாங்க. ஒவ்வொரு எழுத்தும் உச்சரிப்பதற்கு என்ன உண்டா? கால அளவு உண்டு. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை மாத்திரை என்கிறோம். எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு என்னன்னு சொல்றோம்? மாத்திரை என்கிறோம். சரி, இங்க பாருங்களேன். அப்போ தமிழ் எழுத்துக்களை இப்ப குறில் நெடில் சொல்லிட்டாங்க. ஆனா அந்த எழுத்துக்களை குறிப்பிடுவதற்காக அசை சொற்கள் எல்லாம் பயன்படுத்துறோமா நம்ம? அசை சொற்கள். அது என்ன அசை சொற்கள்? எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்களை குறிப்பிடும் முறை, அந்த முறைக்கு ஒரு அசை சொற்களை பயன்படுத்துகிறோம். என்னென்ன? கரம், காரம், கான், கேணம் ஆகிய அசை சொற்களை பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த கரம், காரம், கான், கேணம் என்பது எப்படி, எதற்காக பயன்படுத்துகிறோம்? எதுல பயன்படுத்துகிறோம்னா குறில் எழுத்துக்களை குறிக்க கரம் என்னும் அசை சொல்லை பயன்படுத்துகிறோம். குறில் எழுத்துக்களை குறிக்க என்ன பயன்படுத்துறோம்? கரம் என்னும் அசை சொல்லை பயன்படுத்துகிறோம். அடுத்தது பாருங்களேன், அ அப்படின்னா அகரம், இ என்றால் இகரம், உ என்றால் உகரம். அப்படின்னா அகரம்னா ஆ என்ற எழுத்துன்னு உனக்கு தெரிந்தால் மட்டும்தான் அங்க வந்து இலக்கணத்துல வரும்போது அகர ஈற்று சொல், இகர ஈற்று சொல், உகர ஈற்று சொல்னு சொல்லுவோம். அப்போ உகர ஈற்றுனா உகரம்னா என்னன்னு தெரியாம நீங்க படிச்சீங்கன்னா, இந்த அடிப்படை இல்லாம படிக்கும்போது தான் நீங்கள் வினாக்களுக்கு விடையை தவறாக நீங்க போட வேண்டியதா இருக்கிறது. எனவே இந்த அடிப்படையை முழுமையாக நீங்கள் படிக்க வேண்டும். இதுல இருந்து வினாக்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது நெடில் எழுத்துக்களை குறிக்க கான் என்ற அசைச்சொல்லை நாம் பயன்படுத்துகிறோம். ஐகான், அவுகான், ஆகான் என்று நாம் பயன்படுத்துகிறோம். அதே போல குறில் மற்றும் நெடில் இரண்டுமே பயன்படுத்துவதற்கு காரம் என்ற ஒரு அசைச்சொல்லை நாம் பயன்படுத்துகிறோம். மா அப்படின்னா மகாரம், ஆ அப்படின்னா ஆகாரம், ஐன்னா ஐகாரம். இங்க மா வந்து குறில் எழுத்து, இங்க ஆ வந்து நெடில் எழுத்து. அப்ப குறில் எழுத்துக்கும் பயன்படுத்துறோம், நெடில் எழுத்துக்கும் பயன்படுத்துறோம். எதை? காரத்தை. அடுத்தது இப்போ கேணம். கேணம்ன்ற எழுத்து ஒன்று இருக்கிறது. அது கேணம்னா என்ன? ஆயுத எழுத்தை குறிக்க பயன்படுத்தக்கூடிய எழுத்து கேணம். அதனால்தான் ஒரே ஒன்று அக்கேனம் அப்படின்னு சொல்றோம். ஆயுத எழுத்தை குறிக்க பயன்படுத்தக்கூடிய எழுத்து கேணம். எனவே இன்றைக்கு இந்த ஒரு 10 நிமிட 11 12 நிமிட வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதனுடைய தொடர்ச்சியை நாளை உங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து கொடுக்க போகிறோம். தொடர்ந்து எங்களோடு தொடர்புங்கள். நன்றி, வணக்கம்.